வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியவேணாங்க. எல்லா டாக்டர்ஸுமே சஜஸ்ட் பண்ணுறது இந்த ரைஸை ரெகுலராக எடுத்துக்கோங்க தான். உங்களால் ரெகுலராக எடுத்துக்க முடியலனா கூட வாரம் ஒரு நாள் சேர்த்துக்கோங்க. இங்கே நாங்கள் ரெண்டு வெரைட்டி காட்டியிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பயங்கர கருப்பாக இருக்குது, இன்னொன்று ஒய்லட் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வெரைட்டியுமே மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி நாங்கள் கஞ்சி செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் கண்டிப்பாக இந்த கஞ்சோ இல்லை இதில் செஞ்ச தோசை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சாப்பாடாக வடித்து சாப்பிட்ற அளவுக்கு, ஏன்னா கருப்பு கலரை பார்த்தா நமக்கு ஒவ்வாமை. எங்கள் வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்குது. போக போக அதுக்கும் பழகிக்கணும்னு நாங்கள் ரெடி ஆகிட்ருக்கோம். நீங்கள் எப்படி இதை செய்வீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இதை ஊற்றிட்டு நைட்டு நல்லா இந்த மாதிரி ஊற வச்சிடணும். நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால என் டாட்டர் நல்லா கலக்கிறாங்க. இந்த மாதிரி கலந்துட்டு இதில் தண்ணி ஊற்றி நைட்டே ஊற வச்சுக்கோங்க. முன்னாடி நாள் நைட்டு எப்பயுமே ஊற வச்சிடணுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் கஞ்சி காய்ச்ச போகிறீங்கன்னா அதை பாருங்கள், இந்த மாதிரி ஊற வச்சுட்டு ஒரு ட்ரை பிளேஸில் வச்சுருங்க. காலையில் எழுந்து அது நல்லா ஊறியிருக்கும். அதை மிக்சியில் நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறாங்க பாருங்கள். நல்லா தண்ணி ஊற்றி தாங்க அரைக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், தண்ணி நீங்கள் டேப் தண்ணிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் வரும். அந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இதை நல்லா கரைச்சிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்ச கருப்பு கவுனி அரிசி இல்லையா, அரைச்சி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் வரும். இந்த பதம் வரத்து கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆகும். நீங்கள் விடாமல் கலக்கணும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைமில் சாப்பிட்றதால கொஞ்சமாக எடுத்து கரைச்சிப்பாங்க. இப்போ வந்துட்டு இதில் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்காங்க. மாங்காவை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள், எனக்கு வந்துட்டு கரைக்கிறாங்க. இப்போது நான் கொஞ்சம் தண்ணியாக தான் குடிப்பேன், அதனால தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறாங்க. இந்த அளவு கரைச்ச அப்புறமா மோர் சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மோரை ஊற்றி குடிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், நார்மல் நம்ம கூழ் களிலாம் சாப்பிட்றோம், அதை விட இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல ஃபுட் ஹேபிட்டை நமக்கு சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.